ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்க சூர்யா விஜய். அதாவது இந்த தன்னம்பிக்கைக்கும் தலகணத்துக்கும் நூல் அளவு தாங்க வித்தியாசம்னு சொல்லுவாங்க. என்னால இந்த விஷயம் முடியும் அப்படின்னு நான் சொல்றேன்னா அது என்னோட தன்னம்பிக்கை. என்னால மட்டும்தான் இது முடியும் அப்படின்னு சொல்றேன்னா அதுதானங்க தலகணம். அதாவது இப்ப நான் நல்லா அழகா இருக்கேன், நான் படிச்சிருக்கேன், என்கிட்ட நிறைய வசதி வாய்ப்பு இருக்கு, வீடு வாசல் இருக்கு அப்படின்னு என்னை பத்தி பேசிக்கிறேன்னா தப்பே கிடையாது. நம்மளோட பெருமை நம்ம பேசிக்கிறோம், தப்பு கிடையாது. ஆனால் உன்கிட்ட என்ன இருக்கு, நீ இப்படி இருக்க, நீ பர்சனாலிட்டியா இல்ல, உன்கிட்ட காசு பணம் இல்ல, நீ படிக்கல அப்படி இப்படின்னு ஒருத்தவங்களை குறை சொல்லி அவங்க இவ்வளவு கம்மியா இருக்காங்க, என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மள நம்ம மிகைப்படுத்திக்கிறோம் பாத்தீங்களா? அதுதாங்க உலகத்திலே ரொம்ப கேவலமான செயல் நான் நினைக்கிறேன். அதாவது இப்போ ஒருத்தவங்க நம்ம பாக்குறோம்னா அவங்க எப்பவுமே அப்படிதான் இருந்திருப்பாங்க, இல்ல இருக்க போறாங்கன்னு நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது. அவங்க இதுக்கு முன்னாடி அழகா இருந்திருக்கலாம், காசு பணத்தோட இருந்திருக்கலாம், சம் ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால இப்ப மாறி இருக்கலாம், இல்ல இனிமேல் வரப்போற நாட்கள்ல காசு பணத்தோட இருக்கலாம், இல்ல கடவுள் அதுக்கான இதை கொடுக்கலாம். சோ ஒருத்தவங்களை இப்ப நம்ம எப்படி பாக்குறோமோ அதை வச்சு அவங்க இது வரைக்கும் இப்படி இருந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே கூடாது. அதுவும் இல்லாம நம்ம தான் வளர்ந்துட்டோமே, நம்ம தான் நல்லா இருக்கோமே நினைச்சு யாரையும் மட்டம் தட்டவும் கூடாது. நம்ம வளர வளரதாங்க வாழ்க்கையில நமக்கு வந்து அதாவது பொறுமை, அந்த பணிவு இதெல்லாம் அதிகமா இருக்கணும். ஏன் தெரியுமா? சிம்பிளா ஒரு இது சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம ஒரு பத்து படியில இருந்து கீழே விழுந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பெருசா காயம் ஏற்படாது. அதே விறுவிறுன்னு ஏறி வளர்ந்து ஒரு நாற்பது படிக்கு மேல ஏறி போயிட்டீங்க, அங்கிருந்து விழுந்தா என்ன ஆகும்? வலி அதிகமாகும், நஷ்டமாகும் இல்லையா? அதே தாங்க சிம்பிள். நம்ம வளர வளர பணிவு அதிகமா வேணும். நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்க இப்படியேதான் இருப்பாங்கன்னு நினைச்சு யாரையுமே மட்டம் தட்டக்கூடாது. என்னைக்குமே அதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து இன்னும் வேகமா நம்ம வளர்றதுக்கான பாக்கியத்தை கடவுள் கொடுப்பாரு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு வேகமா ஏத்தி விட்டாரோ அதை விட வேகமா கீழே தள்ளி விட்டுருவாரு. அதை மனசுல வச்சுக்கிட்டு யாரையும் மட்டம் தட்டாம குறை பேசாம வாழ பழகிக்கோங்க. ரொம்ப நன்றி. Thank you so much.